ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த காணொலியில் நாம் பார்க்க போவது கும்பகோணத்திலிருந்து ஒரு மணி நேர பேருந்து பயணத்திற்கு பிறகு திருவெள்ளியங்குடி என்ற பெருமாள் திருத்தலம். இந்த ஆலயத்தில் கோலவில்லி ராமர் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. இதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இது ஒரு சுக்கிர பரிகார ஸ்தலமாக போற்றப்படுகிறது. அதாவது வாமன அவதாரத்தின் போது சுக்கிர பகவான் பார்வை இழந்து விட்டார். அந்த இழந்த பார்வையை இந்த திருத்தலத்தில் தவமியற்றி திரும்ப பெற்றதாக ஒரு ஐதீகம் நிலவுகிறது. இந்த திருத்தலத்தில் பெருமாள் சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவருக்கு இரண்டு கரங்கள் மட்டுமே, சங்கு சக்கரம் கிடையாது. சங்கு சக்கரதாரியாக இங்கு கருடாழ்வார் காட்சியளிக்கிறார். சதுர்புஜம் கருடாழ்வார், சதுர்புஜ கருடாழ்வாராக காட்சியளிக்கிறார். இந்த வீடியோவில் நாம் இந்த திருத்தலத்தை பற்றி தான் காணப்போகிறோம். வாருங்கள், திருத்தலத்தில் திருவெள்ளியங்குடி திருத்தலத்தை உள்ளே நுழைவோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கண்டு களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க, திருவெள்ளியங்குடி ஆலயத்தில் நுழைவோம். கோலவில்லி ராமர் திருத்தலத்தை தரிசிக்கின்றோம். இது சுக்கிரன் வழிபட்ட ஸ்தலம். இது சுக்கிர பகவான் வழிபட்ட ஸ்தலம். கோலவில்லி ராமர், கோலவில்லி ராமர் ஆலயம். கும்பகோணத்திலிருந்து ஒரு மணி நேரம் பயணத்திற்கு பிறகு இங்கு வந்து அடைந்திருக்கிறோம். இது சுக்கிர பரிகார ஸ்தலம் என போற்றப்படுகிறது. ஆழ்வார்கள் நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், குலசேகர ஆழ்வார், ராமானுஜர், தேசிகர், இப்படி ஆழ்வார்கள் இங்கு வந்து இறைவனை சேவிக்கும் பொருட்டு பாடலை பாடியிருக்கிறார்கள். அதாவது காலமெல்லாம் கண்குறை இல்லாமல் இருக்க கோலவில்லி ராமரை சேவிக்க வாருங்கள் என்று இந்த திருத்தலத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ கோலவில்லி ராமர் ஆலயம், திருவெள்ளியங்குடி, வைணவ சுக்கிரஸ்தலம். திருமொழி 4ஆம் 10, 10வது திருமொழி திருமங்கை ஆழ்வார் பாசுரங்கள் இங்கே சுவற்றில் வண்ணங்களால் தீட்டப்பட்டுள்ளது.
இவர்தான் நரசிம்மர். நரசிம்மரும் லக்ஷ்மி தாயாரும் அருகருகே இருந்து காட்சி தருகிறார்கள். அதாவது ராமர் ஆலயத்தின் இடதுபுறம் லக்ஷ்மி நரசிம்மர் காட்சி தருகிறார். கோலவில்லி ராமரை நீங்கள் பார்க்கலாம், தரிசிக்கலாம். அவர் எவ்வாறு சேவை சாதிக்கிறார் பாருங்கள். இந்த திருத்தலத்திலிருந்து சேவை சாதிக்கிறார் கோலவில்லி ராமர். தாயார் பூமாதேவி, ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் காட்சி தருகிறார். ஆனால் சயன கோலத்தில் இருப்பவர் ஸ்ரீ விஷ்ணு தனியாக இருக்கிறார். சங்கு சக்கரமெல்லாம் இங்கு கிடையாது என்பது இந்த கோயிலின் கிரதாரிகள், பரிவார தேவை, அதாவது உற்சவர்கள் இங்கிருந்து காட்சி தருகிறார்கள். ஆழ்வார்கள், தாயார், பெருமாள், கிருஷ்ணர், சக்கரத்தாழ்வார் அனைவரும் இங்கிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இங்கு கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணர் இங்கு இருக்கிறார். சக்தி வாய்ந்த திருத்தலம் கோலவில்லி ராமர் ஆலயம். ஆலயத்தில் பாருங்கள், செவ்வாழை மரம் குலைத்தள்ளிருக்கிறது. இதுதான் இந்த ஸ்தல விருட்சம், செவ்வாழை மரம். செவ்வாழை மரம் தான் இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருவெள்ளியங்குடியில் வீற்றிருக்கும் கோலவில்லி ராமர் ஆலயத்தில் உள்ள ஸ்தல விருட்சம் செவ்வாழை. இந்த திருத்தலம் சுக்கிர பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. சுக்கிர பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது ஸ்ரீ கோலவில்லி ராமர் ஆலயம். இங்கிருந்து ராமபிரான் சேவை சாதிக்கிறார். மிக அருமையான திருத்தலம். அதாவது திருமண தடை, கண் பார்வை குறைபாடுகள் இவைகளை நீக்கும் ஸ்தலமாகவே இந்த திருத்தலம் பாவிக்கப்படுகிறது. அதாவது சுக்கிர பரிகார ஸ்தலமாக காணப்படுகிறது. அதாவது சுக்கிரன் ஒருவர் ஜாதகத்தில் நீச்சம் பெற்றோ, அதாவது சக்தி குறை பெற்றோ இருந்தால் இந்த ஸ்தலத்தில் வந்து ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை வழிபட்டால் அந்த குறைபாடுகள் நீங்கப்படுகிறது என்பது இங்கு நிலவி வரும் ஐதீகம். மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலம். திரு கருடாழ்வார் சேவை சாதிக்கிறார் பாருங்கள். கருடாழ்வார் சேவை சாதிக்கிறார். கொடிமரத்திற்கு பின்பிருந்து கருடாழ்வார் சேவை சாதிக்கிறார். கருடாழ்வார் சேவை சாதிக்கிறார் பாருங்கள். அதாவது ஸ்தம்பம் என்று சொல்வார்களே, அதை நீங்கள் தரிசித்திருப்பீர்கள். ஸ்தம்பம் பாருங்கள், எந்த நிலையில் இருக்கிறது. இது கோபுரம், வானுயர்ந்த கோபுரம். திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமர் ஆலயத்தின் கோபுரம். கோபுரத்தின் எதிர்ப்புறத்தில் ஆஞ்சநேயர் திருத்தலம் கொண்டு அருள்பாலிக்கிறார். ஆஞ்சநேய சுவாமிகள் திருத்தலத்திலிருந்து அருள்பாலிக்கிறார். எல்லோரும் ஒருமுறை வந்து தரிசிக்க வேண்டிய திருத்தலம் இந்த திருத்தலம். அருமையான திருத்தலம். நீங்களெல்லாம் வந்து இங்கு வந்து வணங்க வேண்டிய திருத்தலம். வாருங்கள், வந்து வாருங்கள். இது பலிபீடம், ஜஸ்தம்பம் என்று போற்றப்படுகிறது. அந்த பலிபீடம் தான், அதாவது சுக்கிர பரிகார ஸ்தலம் என்று போற்றப்படுகிறது.
சுக்கிர பரிகார ஸ்தலம். மீண்டும் நம் தாயாரை ஒருமுறை சேவிக்க காத்திருக்கிறோம். தாயார் மரகதவல்லி தாயார், மரகதவல்லி தாயார் இந்த திருத்தலத்திலிருந்து நம் எல்லோருக்கும் செவி சாய்க்கிறாள். இங்கு தாயாரை வந்து வழிபடுவதற்கு திருமணத்தடை நீங்குகிறது என்பது ஐதீகம். மரகதவல்லி தாயார், மரகதவல்லி தாயாரை இப்போது தரிசிக்கப் போகிறீர்கள். அருமையான திருத்தலம் மரகதவல்லி தாயார் திருத்தலம். பாருங்கள், மரகதவல்லி தாயார் இங்கிருந்து அருள்பாலிக்கிறாள் அன்னை மரகதவல்லி தாயார். நம் அனைவருக்கும் தாயார். இங்கிருந்து அருள்பாலிக்கிறாள் அன்னை மரகதவல்லி தாயார். கண்டு தரிசியுங்கள். இந்த திருத்தலத்திற்கு பல சேவார்த்தைகள் வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் இதன் அருமையை தெரிந்துதான் இங்கு வந்து சேவை பகவானே தாயாரையும் வழிபட்டு ஆசி பெற்றுகிறார்கள். நீங்களும் வந்து உங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் இன்ன பிற நலனுக்காகவும் இங்கு வந்து கோலவெள்ளி ராமரையும் மரகதவள்ளி தாயாரையும் வழிபடுவது சாலச் சிறந்தது. சங்கு சக்கரதாரிய காட்சி தருகிறார்.
45 நாளைக்கு போகக்கூடாது.
இந்த திருத்தலம் எத்தனை விஷயங்களை உதித்திருக்கிறது. சுக்கிர பரிகார ஸ்தலம். கோபுரத்தை நீங்கள் தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அருமையான திருத்தலம். இங்கு குருக்கள் மாமா அவர்களின் புதல்வரை இப்பொழுது உங்களுக்காக இந்த கோயிலின் திருவரலாறை குறித்து மிக அருமையாக நமக்கெல்லாம் எடுத்துரைக்க காத்திருக்கிறார். அவர்தான் இங்கு இருக்கிறார். பாருங்கள், துவஸ்தம்பம் உயரமாக காட்சி தருகிறது. கொடி வடிவீடம் என்று சொல்வார்களே, அதையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். செவ்வாழை தான் திருத்தலத்தின் ஸ்தல விருட்சம். இங்கு பரிகாரமாக விளக்கேற்றி சிலர் வழிபட்டு சென்றுள்ளனர். அகல் விளக்கேற்றி ராமரையும் தாயாரையும் சேவித்திருக்கிறார்கள். இது சதுர்புஜ கருடாழ்வார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது 4 புஜங்களை உடையவர். இவருக்கு தான் சங்கு சக்கரம் இங்கு இருக்கிறது. பெருமாளுக்கு சங்கு சக்கரம் கிடையாது. சங்கு சக்கரதாரியாக இங்கு சதுர்புஜ கருடாழ்வாராக காட்சி தருகிறார் இந்த கருடாழ்வார். சதுர்புஜ கருடாழ்வார். இங்கு இவருக்கு தான் சங்கு சக்கரம், கருடாழ்வாருக்கு தான் சங்கு சக்கரம். பெருமாளுக்கு சங்கு சக்கரம் இத்திருத்தலத்தில் கிடையாது. அதை கருடாழ்வாருக்கு கொடுத்து விட்டதாக இந்த கோவில் ஐதீகம் நிகழ்கிறது. அடுத்தது விஸ்வக்சேனர். விஸ்வக்சேனரை தரிசிக்கிறீர்கள். வலதுபுறம் கோயிலின் வலதுபுறத்தில் உள்ளே நுழையும் பொழுது விஸ்வக்சேனர் அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார்.
மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தை தரிசிக்க வாருங்கள். வந்து நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம், சிறப்பு வாய்ந்த திருத்தலம். ஜெய விஜயர்கள் வாழையின் அருகிலிருந்து பகவானை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். தீபாராதனை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். நீங்களெல்லாம் வந்து வணங்க வேண்டிய ஒரு திருத்தலம். அதாவது கண் பார்வை குறை பெற்றவர்கள் இங்கு வந்து வணங்கினால் கண் பார்வை நீங்கியதாக ஐதீகம் இந்த திருத்தலத்தில் நிலவுகிறது. சுக்கிர தோஷமுடையவர்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமிழந்திருந்தாலும், சுக்கிர தோஷம் பெற்றிருந்தாலும், சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த திருத்தலத்தில் கோலவில்லி ராமரையும் மரகதவல்லி தாயாரையும் வந்து வழிபடும் பொழுது அந்த தோஷங்கள் விலகிவிடுகிறதாக ஐதீகம் நிலவுகிறது. மிகவும் வரப்பிரசாதியாக சேவை சாதிக்கிறார் பெருமாள் இங்கே.
வல்லீஷம் சுபர்ணேன சுஷேவிதம் பஜேஹம் தன்வினம் ராமம் சுக்ரசோக விநாசனம் மரகதமணீந்திராய ஸ்ருங்கார சுந்தராய ச சுக்ரபுரி நிவாசாய ரகுநாதாய மங்களம். திவ்யதேசங்கள்ல 108 திவ்யதேசங்கள்ல 22வது திவ்யதேசம் க்ஷேத்திரம் திருவெள்ளியங்குடி அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரம். மூலவர் திருநாமம் க்ஷீராப்திநாதன் புஜங்க சயனம் ஸ்வதாமூர்த்தி வர்ணகலாப திருமேனி நீலமேக சியாமல வர்ணனா இங்க மூலவர் காட்சி தர. ஆதிசேஷன் மேல பள்ளிகொண்ட திருக்கோலம், நாபில சதுர்முக பிரம்மா, திருவடி பத்மபீடம். உற்சவர் ஸ்ருங்கார சுந்தரர், ஸ்ரீதேவி நாச்சியார், பூமிதேவி நாச்சியார், திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரம் இங்க பெருமாள்கிட்ட பாடியிருக்கார். கொடுங்கனை துறந்த கோலவில்லி ராமன் தன் கோயில் அதுவே அப்படின்னு ஆழ்வார் பாசுரம். அதன் பொருட்டாக உற்சவர் அழகிய வில்லையுடைய ராமனாக கோலவில்லி ராமனாக சேவை சாதிச்சார். ஆழ்வாரால் சூட்டப்பட்ட மங்களாசாசன திருநாமம் கோலவில்லி ராமன்னு பேர். சனதியிலே சீதையோ லக்ஷ்மணரோ கிடையாது. சல்ல திருநாமம் கோலவில்லி ராமன்னு பேர். நவகிரகங்கள்ல வைணவ சுக்ரஸ்தலம். தச அவதாரங்கள்ல வாமன அவதாரத்துல அசுர குலகுரு சுக்கராச்சாரியாருக்கு ஒரு நேத்திரம், ஒரு கண் சூன்யமாயிடும். சுக்கராச்சாரியார் பல விதேசங்கள் பிரார்த்தனை பண்ணி இறுதியா இங்க பெருமாள்கிட்ட வந்து 48 நாள் ஒரு மண்டல காலம் தபசு பண்ணி அவர் ஒளி இழந்த கண்களுக்கு ஒளி பெற்ற இடம். சுக்கராச்சாரியாருக்கு நேத்திரத்திற்கு கண்ணுக்கு ஒளி கொடுத்த பெருமாள். அதன் காரணமா இன்றைக்கும் கருவறையில தீபம் பிரகாசிக்கிறது. அணையா தீபம், நேத்திர தீபம், சுக்ர தீபம்னு ஒரு தீபம் பிரகாசிக்கிறது. அந்த தீபமாகப்பட்டது 24 மணி நேரமும் தொடர்ந்து எரியக்கூடிய தீபம்.
திருமணத்தடை, திருமணம் நடைபெறாமல் உள்ளோர், சுக்கிர தோஷம், கலத்திர தோஷம், கண்கள்ல ஒளி பார்வை மங்களா இருக்கக்கூடியவா, புத்திர பாக்கியம் இல்லாதவா, பூர்வ ஜென்ம பாப தோஷம் உள்ளவாலாம் அந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி இந்த திருவிளக்கு நல்ல எண்ணெய் கைங்கரியம் பண்ணா பிரார்த்தனை அனைத்தும் பூர்த்தியாகும். இங்க பெருமாள் மூலவர்கிட்ட ஆச்சரியம், ரெண்டு ஹஸ்தத்தோட பெருமாள் இங்க சயனிச்சுட்டு இருக்கார். ஒரு ஹஸ்தத்தை சிரசுலையும் ஒரு ஹஸ்தத்தை தொடையிலையும் வச்சுட்டு இருக்கார். பெருமாளுக்கு சங்கு சக்கரம் மூலவர்கிட்ட கிடையாது. மூலவருடைய சங்கு சக்கரம் அம்சம் இங்க பக்ஷிராஜ சுவாமிகிட்ட இருக்கு. எய்தாப்புல கருடாழ்வார் சங்கு சக்கரத்தோட ரெண்டு கையை கூப்பிண்டு சதுர்புஜத்தோட ஒரு கால் குத்துண்டு ஒரு கால் மண்டிட்டு எழுந்துக்கிற கூடிய நிலைமை எழுகின்ற நிலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரொம்ப ஆச்சரியமான பக்ஷிராஜ சுவாமி இந்தியாவிலே இந்த ஒரு க்ஷேத்திரம் வேற எங்கேயும் சேவிக்க முடியாது. பெருமாளை சேவிச்சா 108 திவ்ய தேசம் சேவிச்சு வந்த பலன் புண்ணியத்தை கொடுக்கிறார். இந்த கோலவில்லி ராமரை வந்து சேவிக்கிறதுனால 108 திவ்ய தேசம், பூலோகத்துல 106 திவ்ய தேசம் தான். இந்த பெருமாளை சேவிக்கிறதுனால 108 திவ்ய தேசமும் சேவிச்சு வந்த பலன் புண்ணியத்தை கொடுக்கிறார். இந்திரன், மயன், பிரம்மா, மார்க்கண்டேயர், பராசர முனிவர், சுக்கராச்சாரியார், பூமாதேவின்னு இங்க 7 பேருக்கு பெருமாள் பிரத்யக்ஷம். சனதியாகப்பட்டது அசுர சிற்பி மயனால கட்டப்பட்ட சனதி. இந்த சனதி ஸ்தல விருட்சம் செவ்வாழ மரம், கல் விருட்சம், விமானம் புஷ்கலா வர்த்தக விமானம், தனிக்கோயில் தாயார், மனக்குறைகளை நீக்கும் மரகதவல்லி தாயார். ரொம்ப ஆச்சரியமான திருமேனியோட இங்க தாயார் இருக்கா. ஆலயமாகப்பட்டது சதுர்யுக மூர்த்தியா இங்க பெருமாள் இருக்கார். ஆலயம் தோன்றி 4 யுகங்களுக்கு மேல ஆறுதுன்னு புராணங்கள்லாம் சொல்றது. அதன்படி சதுர்யுக மூர்த்தி. சுக்ரன்னா தமிழ்ல வெள்ளி, வெள்ளி குடிகொண்டதுனால இந்த ஊருக்கு வெள்ளியன் குடி, வெள்ளியான் குடி அப்படின்னு பேரு. திருங்கிற அடமொழியோட திருவெள்ளியங்குடி அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பேரு. இதற்கு பொருள் சாதிக்கும் பொருட்டு ஆழ்வாரனுடைய பாசுரத்துல வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவேன்னு ஆழ்வார் பாசுரம். ஒல்லிய கருமம் செய்வனன் ருணர்நகர் மாவலி வேள்வியல் புக்கு தெல்லிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோயில் அல்லியம் பொழில்வா இருந்து வாழ்குயில்கள் அரியரியன் அவையழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவேன் ஆழ்வார் பாசுரம். சுக்கராச்சாரியார் வந்து பூஜை பண்ணார்னு ஆழ்வார் பாசுரத்தையும் குறிப்பிட்டிருக்கார். ரொம்ப ஆச்சரியமான சன்னதி. நவக்கிரகங்கள்ல வைணவ சுக்கிரஸ்தலம், பிராச்சீனமான பெருமாள், புராதனமான சன்னதி. எல்லாரும் பெருமாளை வந்து சேவிச்சு எல்லோருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் எல்லா விதமான செல்வங்களையும் பெருமாள் கொடுக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண ஹிருதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ சுக்ரநகரேஷாய சுந்தராங்காய மங்களம். கோவிந்தா கோவிந்தா.
உங்க பேரு?
அடியன் சுந்தரராஜ பட்டாச்சாரியார். எங்க அப்பா தோப்பனார் ராமமூர்த்தி பட்டாச்சார். நாங்க தான் சன்னதி பார்த்துக்கிறோம்.
ஆன்மீக அன்பர்களே, வீடியோவை நல்லா கண்டு ரசித்திருப்பீர்கள் என நினைக்கிறேன். கோலவில்லி ராமர் ஆலயத்தை நன்றாக தரிசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து, இது போன்ற இன்னும் பல வீடியோக்கள் வர உள்ளது. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.